எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஃப்ரீயாக கொஞ்ச நேரம் பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு கூட.
ஏய்.
ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய். ஹாய்டா, சாப்பிட்டியா? இங்கிலீஷில் இருக்கு, இங்கிலீஷ் தெரியல, தமிழில் சொல்லுங்கள். எம்ஏஎன்ஐ இங்கிலீஷ் தெரியல, தமிழில் சொல்லுங்கள்.
ஏய்.
ஓகே. ஹாய், வணக்கம் மேடம், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாம்? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே பேசலாம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே இருந்து பேசுறீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் வீட்டில் இருந்து பேசுகிறேன். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். Hi hi.
ஹாய் அக்கா. ஹாய், நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய், என் பேர் கண்ணன் மதுராந்தி பேசுகிறேன். கண்ணன் டிராவல்ஸ் நெட்டு இருக்கேன். அப்படிங்களா? சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா எல்லாம்? என்ன செய்றீங்க? இங்கிலீஷில் இருக்குது, இங்கிலீஷ் தெரியல, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் மேடம். ஹாய் ஹாய்மா. ஹாய் ஹாய் மேடம், சாப்பிட்டீங்களா மேடம்? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். அம்மா தெய்வமே சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா அக்கா? ம், நான் இப்போ தான்டா சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? ஹாய், என்ன பண்ணுறீங்க? நான் எதுவும் செய்யலை, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். சேட்டு பொண்ணே, தங்க பொண்ணு, சேட்டு குட்டி, ஏன் சட்னி நீ சேட்டு பாப்பா, தங்க பொண்ணே, தங்க பொண்ணே, பட்டு பொண்ணே, నిద్ర రాలేదా నీకే? అవే చేటుమా ఓంటి తాంగ ఓంటి తాంగ. ஏய், தண்ணி குடுப்பாட்டு, தண்ணி குடுப்பாட்டு. உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர். நன்றி நன்றி. ம் ஸ்பெஷல் வீடி வீட்டில்
புடி உள்ள போறேன்.
தண்ணி குடுப்பாட்டு.
குடுப்பாட்ட.
ஏய் என்னடா?
ஸ்பெஷல் வீட்டில் வீட்டில் ஸ்பெஷலாக எதுவும் இல்லை, சாம்பார் சாதம் தான். Hi, good night. நீங்கள் எந்த ஊர்? எங்கே புரியலையே. நீங்கள் எந்த ஊர்? எங்கே அந்த டிஸ்ட்ரிக் எழுதி பேசுகிறீங்க? புரியலையே. ஹலோ சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா? எப்படி இருக்க? பசங்களாம் எப்படி இருக்காங்க? ஏய் பசங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? எங்க வீட்லயே கடையிலையா? இங்கே இருந்து இங்கிருந்து பேசுறீங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட் இருந்து பேசுறீங்க? நான் வேலூர், வேலூர் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்? பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்காம்மா. ஐயா ஐயா மலர் கண்ணன் டிராவல்ஸ் ரோட் மதுரை. ஓ, மதுரையிலேருந்து பேசுகிறீங்களா? சரி சரி, ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அக்கா அக்கா உங்கள் அன்பு தம்பி வெங்கட், திருவண்ணாமலை அடுத்த இருந்தால். சரி சரி தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Hi hi. எந்த ஒரு பேச்சும் எந்த டிஸ்ட்ரிக்ட் தான் கேட்டேன் உங்ககிட்ட. நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலப்பா. டிஸ்ட்ரிக் என்ன என்னன்னு புரியலையே எனக்கு. எந்த ஒரு பேச்சும் எந்த டிஸ்ட்ரிக் புரிகிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். மூர்த்தி அது என்னன்னு சொல்லிட்டு பாருடா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அக்கா. எல்லாரும் நல்லா இருக்காங்க. சரி சரிம்மா. சாப்பிட்டீங்களா? பாப்பாலாம் சாப்பிட்டாளா? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? வீட்டில் இருக்கேன் அக்கா. அப்படியா, சரி சரிம்மா. வீட்டில் என்ன ஸ்பெஷல்? வீட்டில் ஸ்பெஷலெல்லாம் எதுவும் கிடையாது, சாம்பார் சாதம் அவ்வளோதான். ஹாய் அக்கா, வேலை எப்படி போகுது? வேலைலாம் ரொம்ப பிஸியாக இருந்தது. ஒரு வாரமாக வீடியோவும் போடல, லைவும் போடல, ஷார்ட்ஸும் போடல, எதுவுமே போடல, அவ்வளோ பிஸி.
நேற்று இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீ தான். ஏன்னா திருவிழாலாம் முடிஞ்சிருச்சு இல்லையா? அதனால் இதுக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீ. வேலை கொஞ்சம் கம்மி தான் இதுக்கு மேலே. ஊர் எது? வேலூர். ஹலோ சிஸ்டர், உங்கள் வீடியோ இன்னும் நன்றி நன்றி. மேடம் நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? செந்தில் குமார், நெஞ்சம் பதில்லை படத்தில் பாடாயத்திலிருக்கும் ஒரு பாடல் பாடவும். நெஞ்சில் சரி, நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன். நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்காக நான் பாடுறேன். நான் தோசை சாம்பார் சாப்பிட்டேன் அக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தோசை சூப்பராக இருக்கும். நான் சாம்பார் சாதம் தான் சாப்பிட்டேன். டைலர் அக்கா சூப்பராக சூப்பர். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். சரி சரிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா இவ்வளோ நேரம் வந்து லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. ஹாய், எப்படி இருக்கீங்க அக்கா? வேலூர் மாவட்டம் அப்படின்னு தம்பி போட்டுட்டு இருக்காங்க. அக்கா சொல்லுங்க. Hi hi. ஆமாம் ஆமாம் வசந்தி, ரெண்டு நாள் தூக்கம் ஃபுல்லாக கெட்டுடுச்சு. திருவிழா டைமுக்கு ஃபுல்லாக வேலை, அதனால தூங்கினா கூட தூக்கம் பத்தலை. ஹாய் அக்கா, இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் அக்கா, நாளைக்கு வருகிறேன் அக்கா. சரி சரி, பாய். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. சின்ன சின்ன முந்திரியா, தோட்டத்துக்கு போகும் மந்திரியா, கண்ணடிக்கும் சுந்தரியா, காலில் தந்திரியா, வெத்தலை போட்ட சிவக்கலையோ நாக்கு. நைட் முழுக்க தச்சிங்களா? ஆமாம் ஆமாம் வசந்தி, ரெண்டு நைட் ஃபுல்லாக தச்சுது, தூங்கவே இல்லை. ரெண்டு மணிக்கு நுங்கு சாப்பிட்டோம். நுங்கு சாப்பிட்டுட்டு தச்சுன்னு இருந்தோம். சூப்பராக இருந்தது. பத்தாவது லைக், நன்றி நன்றி.
ஹாய், ஹலோ, சாப்பிட்டாச்சா? ஆரணில இருந்து. ஹாய், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு பேண்ட்டு சட்டை தச்சு தாங்க தருவீங்களா அக்கா? கண்டிப்பாக தருவோம். கண்டிப்பாக தரோம் தம்பி. Hi hi. ம், இது ஏழு ஏழு மாதம் ஆகுது வசந்தி. ஹாய் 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 அக்கா, சுற்றி சுற்றிட்டே இருக்கு. அப்படியா? இல்லையே, டவரெல்லாம் இருக்கே. ஹாய் ஆரணிலிருந்து சேட். ஹாய் சேட்டு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹாய் ஹாய், சொல்லுங்க அக்கா. ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தூக்கம் வருது, நான் போயிட்டு தூங்குறேன். நாளைக்கு பேசுகிறேன். ஓகேவா? தூக்கம் ஒன்றும் முடியல. நாளைக்கு கண்டிப்பாக கொஞ்சம் சீக்கிரமாக லைவ் போடுறேன். இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. Okay, bye, good night, bye Vasanthi.